சந்திரன், சுக்கிரன், புதன், ராகு இந்த காம்பினேஷன் ஒரு லட்டு, ரெண்டு லட்டு, மூணு லட்டு, நாலு லட்டு. ஒரு ரெண்டு பதிவு முன்னாடி சொன்ன மாதிரி தான் நெகட்டிவ் பலன்கள். அது பாசிட்டிவ். கோடீஸ்வர யோகம். சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை கோடீஸ்வர யோகம், மூணு லட்டு சாப்பிடக்கூடிய அமைப்புன்னு சொல்லியிருக்கேன். அது பாசிட்டிவ். நெகட்டிவ் வகையில சந்திரன் ஒரு லட்டு, சந்திரன் சுக்கிரன் ரெண்டு லட்டு, சந்திரன் சுக்கிரன் புதன் மூணு லட்டு, சந்திரன் சுக்கிரன் புதன் பிளஸ் ராகு நாலு லட்டு, அஞ்சு லட்டு நடப்பு தசா புத்தி தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் சந்திரன் சுக்கிரன் அல்லது ராகு புதனா இருக்கிறது. நெகட்டிவ் ஐந்து லட்டு. நான் சொல்லும் வகையில இருந்தா அனைவருக்கும் இது பொருந்தும். பன்னெண்டு ராசியும் மென்ஷன் பண்ண போறதில்ல, பன்னெண்டு லக்னத்தையும் மென்ஷன் பண்ண போறதில்ல, அனைவருக்கும். கேள்வி கேட்ட நபர் மிதுன ராசி, அவ்வளவுதான். வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Rahu Ketu பயிற்சி பலன்கள். மிதுன ராகு தரும் பெண் சகவாசம், கள்ளத்தொடர்பு, இல்லீகல் கான்டாக்ட், அதாவது தகுதியற்ற தரம் குறைந்த பெண் சகவாசம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பதிவு லான்ச் ஆக காரணம் இருபத்தெட்டு வயது நிரம்பிய ஒரு ஆண் ஜாதகர், மிதுன ராசி அன்பர். பொதுவா மிதுனத்துல சுக்கிரன் இருந்தா ஆண் ஜாதகருக்கு ரெண்டாவது திருமணம் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொது பலன் இருக்கு. மிதுனம் காலபுருஷ லக்னமான மேஷத்துக்கு மூணாம் வீடு. லக்னத்திலிருந்து வரக்கூடிய மூணாம் வீடு காமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்சோ வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் பாவமான பாலின ஹார்மோன்கள், தாம்பத்தியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயத்துக்கு இது லாபஸ்தானம், மூணாம் பாவம். ஆல்சோ திருமண பாவம், ஏழாம் பாவத்துக்கு அபிவிருத்தி பாவமான ஒன்பதாம் பாவத்திற்கு மூணாம் பாவம் சமசப்தம பாவம். ஒன்பதாம் பாவம் இரண்டாவது மனைவி அல்லது வைப்பாட்டி. ஒற்றைப்படை சமசப்தங்கள் தன்னை பன்மடங்கு டெவலப் பண்ணும். அந்த வகையில ஒன்னு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த பாவங்கள்லாம் ஒற்றைப்படை பாவங்கள். மூணுக்கு ஒன்பது சமசப்தம், ஒன்பதுக்கு மூணு சமசப்தம்.
புதன் ஒரு இரட்டை வேடதாரி, தனித்த புதன் சுபர், அசுபர்களோடு சேர்க்கை பெற்ற புதன் அசுபர். அடிப்படை ஜோதிடம் வேதிக் அஸ்ட்ராலஜில ஒன்பது கிரகங்களையே இயற்கை சுபர் இயற்கை அசுபர்னு பிரிச்சிருக்காங்க. அந்த கேட்டகரியில புதனுக்குரிய ஒரு ஐடி, ஒரு கட்டத்துல தனியா இருக்கக்கூடிய புதன் சுபர், அசுபர்களோட சேர்க்கை பெற்ற புதன் அசுபர் அப்படின்னு ஒரு கான்செப்ட். சுக்கிரன் ஆண் ஜாதகத்துல களத்திரக்காரகர், அதாவது பெண்ணை குறிக்கக்கூடிய கான்செப்ட். இந்த சுக்கிரன் மிதுனத்துல இருந்தா ரெண்டு திருமணம். ஏன்னா புதன் ஒரு இரட்டை வேடதாரி. ஆல்சோ மிதுனத்தோட சிம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரட்டை குழந்தைகள் இருக்கும். இது பொது பலன், உள்ள பார்த்தாதானே தெரியும். இங்க ஒண்ணுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு, பொது பலன்லாம் சும்மா. ஓகே, இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பயிற்சி. கோச்சார ராகு மிதுனத்துல next one and half years travel செய்ய போறாரு. ராகு ரகசியம், கள்ள தொடர்பு, இல்லீகலான வேலை, இதுக்கெல்லாம் காரக கிரகமா சொல்லுவாங்க. அதாவது இருட்டு தொழில், கள்ளக்கடத்தல் அப்படி இப்படின்னு பொருளாதார ரீதியா சொல்லுவாங்க. அகம் சார்ந்த விஷயம், பர்சனல் லைஃப் ரிலேட்டடா சீக்ரெட்டு, ரகசியம், ஏமாற்றுத்தனம், வஞ்சகம், கள்ள தொடர்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோ இந்த ராகு மிதுனத்துல புதன் வீட்டுல காலபுருஷ லக்னமான மூணாம் வீடான காமஸ்தானமான வீரியஸ்தானமான ஆல்சோ ஐந்தாம் பாவம் பாலின ஹார்மோன்கள் தாம்பத்தியம் குறிக்கக்கூடிய ஐந்துக்கு லாபஸ்தானமான மூணுல ஒன்பதாம் பாவம் இரண்டாவது மனைவி அல்லது வேறு மாதிரியான ஒரு தொடர்புக்கு சமசப்த பாவமான மூணாம் பாவத்துல இந்த மாதிரி கான்செப்ட் அடிபடும். எஸ்பெஷலி மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுனத்துல சந்திரன் இருப்பாரு. ஓகே, சந்திரன் மனோகாரகன். ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கோச்சார ராகு சேர்க்கை பெறுகிறார். மனோகாரகன் ராகு அப்படின்றது இதையும் பெருசா எதிர்பார்க்கக்கூடியது. எதிர்பார்ப்பு நிகழவில்லை என்றால் வித்தவுட் காம்ப்ரமைஸ் மென்டாலிட்டி, மனம் ஒரு கட்டுக்குள்ளார நிலை இல்லாம இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கிட்டு மிதுன ராகு தரும் கள்ளத்தொடர்பு, பெண் சகவாசம், இல்லீகல் கான்டாக்ட்லாம் அடுக்க முடியாது. இதே காற்று ராசியான மிதுனத்தில் இருக்கக்கூடிய ராகு, இதே காற்று ராசிகளான கும்பம், துலாம் ராசிகள்ல வீடுகள்ல இருக்கக்கூடிய கிரகங்களோடையும் சேர்க்கை பெற்றுதான் பலன் தருவார். உலகத்துல ஒரு எழுநூறு எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. எழுநூறு எட்நூறு கோடி மக்களும் இந்த பன்னெண்டு ராசியில அல்லது இந்த பன்னெண்டு லக்னத்துல அடக்கம். எல்லா மிதுன ராசி அன்பர்களுக்கும் மிதுனத்துல சந்திரன் இருப்பாரு, டவுட் இல்ல. ஆனா எல்லா நபர்களோட ஜாதகத்திலையும் மற்ற எட்டு கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு கட்டத்துல எங்க வேணாலும் அமர்ந்திருக்கும். அந்த வகையில மிதுனத்திலேயோ கும்பத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ சுக்கிரன் இருக்க பெற்ற நபர்கள், அதாவது சந்திரன் அடுத்து இந்த மேற் சொன்ன இந்த மூணு வீடுகள்ல சுக்கிரன் இருக்க பெற்ற நபர்கள் இந்த விஷயத்துல உண்மையாவே கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். சகவாசத்திற்கு வாய்ப்பு உண்டு. மிதுனத்துல இருக்கக்கூடிய கோச்சார ராகு சந்திரன் சுக்கிரனை பார்வையிடுறார். அல்சோ ஜனனகால ஜாதகத்திலே சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. சுக்கிரன் கலைகளுக்கு காரக கிரகம். அல்சோ சுக்கிரன் ஆண் ஜாதகத்துல பெண்களை குறிக்கக்கூடியவர். பல விஷயத்தை சொல்லலாம் அகம் சார்ந்த வாழ்க்கைக்கு. இதே மிதுனம், கும்பம், துலாம் இந்த வீடுகள்ல சந்திரன், சுக்கிரன், புதன் இருக்கப்பட்ட நபர்கள் இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். தவறான பெண் சகவாசம், பெண் சகவாசம் அப்படின்ற வகையில கான்சென்ட்ரேட் பண்ணணும். காரணம் என்னன்னா புதன் கம்யூனிகேஷனுக்கு காரக கிரகம், கான்டாக்டுக்கு காரக கிரகம், காதலுக்கு காரக கிரகம், இரட்டை வசன பேச்சுக்கு காரக கிரகம், ஜாலி ஸ்பீச். ஆல்சோ புதன் ஜனனகால ஜாதகத்திலேயே இந்த சந்திரன் சுக்கிரனோட சேர்க்கை பெற்றிருக்கார். சந்திரன் அப்படின்றது கற்பனை, புதன்றது பேச்சு, இரட்டை வசன பேச்சு, காதல் பேச்சு, கற்பனை கலந்த காதல் பேச்சு. ஆல்சோ கலைகளுக்குரிய சுக்கிரனோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார் இல்லையா, ஜாலி. என்ன கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஆல்சோ மேற் சொன்ன இந்த மூணு ராசிகள்ல சந்திரன், சுக்கிரன், புதன் வித் ராகு இருக்க பெற்ற நபர்கள் தீவிரமான கான்சன்ட்ரேட் பண்ணணும். இல்லீகல் கான்டாக்ட், தவறான பெண் சகவாசம். ஏன்னா ராகு அப்படின்றது குறைபாடு, இல்லீகல் சீக்ரெட், போக எண்ணம்.
ஸோ கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியே ஆகணும். பொதுவா ஜனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி அமைப்பை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தசா புத்தி. எயிட்டி பர்சன்ட் நடப்பு தசா புத்தி தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் ஒற்றைப்படை பாவங்களான ஒன்னு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு தொடர்பு கொண்டு அல்சோ நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் இங்க சுக்கிரன் அல்லது சந்திரன் அல்லது ராகு புதனா இருந்தா டேஞ்சர். வயதை பொறுத்தும் ஒரு கான்செப்ட் இருக்கு. அறுபது வயது நபருக்கு நம்ம சொல்ல முடியாது. சோ அதையும் கன்சிடர் பண்ணணும். திருத்தம் செய்யப்பட்ட கடந்த கால ஈவெண்ட் மூலம் அக்யூரேட்டா பிறந்த நேரம் திருத்தம் செய்யப்பட்ட கேபி ஜோதிட முறையில. சோ இந்த கான்செப்ட் இல்ல, ரெட்டைப்படை தான் இயங்குது, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த மாதிரி ரெட்டைப்படை தான் இயங்குதுன்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். இது ஜஸ்ட் பாசிங் கிளவுடு தான். இருபத்தெட்டு வயது நிரம்பிய நபர், சனி திசையில புதன் புத்தி நடக்குது, மிதுன ராசி. ஐயோ சார் வீட்டுல அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க சார், இப்படி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் அப்படின்னு பதறிட்டு விளக்கம் கேட்டாரு. உங்க ஜாதகத்துல சனி எங்க சார் இருக்கு? அதாவது கலத்திர தோஷம் கான்செப்டுக்காக ஒரு கேள்வி கேட்டேன். சனி ஐந்தாம் பாவத்துல இருக்கு. மூணு ஏழு பத்து அப்படின்றது சனியோட பார்வை. மூணாம் பார்வையை ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு, ஏழாம் பார்வையை பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறாரு, பத்தாம் பார்வையை ரெண்டாம் வீட்டை பார்க்கிறாரு. ஸோ ஏழாம் வீட்டுல சனி இருந்தாலோ அல்லது பார்வையிட்டாலோ கலத்திர தோஷம், தாமத திருமண அமைப்பு, லேட் மேரேஜ். ஆல்சோ பதினொன்னாம் பாவம் அப்படின்றது எதிர்பாளர் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வித மகிழ்ச்சி. ஆண் என்றால் பெண் மூலம், பெண் என்றால் ஆண் மூலம். லேட் ஆகணும். சனி அப்படின்றது மந்தக்காரகன், டூ லேட். ஆல்சோ ரெண்டாம் பாவம் அப்படின்றது குடும்பஸ்தானம். ஸோ திருமணம், திருமணம் மூலம் கிடைக்கக்கூடிய குடும்ப அமைப்பு டூ லேட் அப்படின்ற விதி அமைப்பு வாங்கிட்டு வந்திருக்காரு. சுக்கிரன் எங்க சார்? சுக்கிரன் மகரத்துல, கேது ரிஷபத்துல. எந்த கிரகம் தனித்து பலன் தராது. மகரம் நிலம் வீட்டுல அமர்ந்த சுக்கிரன் இதே ஐந்தாம் வீடான மகரத்துக்கு திரிகோண வீடான ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கேதோட சேர்க்கை பெறுகிறார். ஜனனகால ஜாதகத்திலே சுக்கிரன் கேதோட சேர்க்கை பெறுகிறார். இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே கேதுதான் ரொம்ப டேஞ்சர். அகமும் கிடையாது, புறமும் கிடையாது. கருத்து வேறுபாடு, பிரிவு, சிதைவு, வம்பு வழக்கு, இந்த பெண்ணை குறிக்கக்கூடிய கான்செப்ட் அனுபவிக்கக்கூடிய யோகம் குறைவுன்னு இருக்கு.
Last one and half years நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு. ஆக என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மெட்ராஸ்ல ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் சனி தசையில புதன் புத்தி அப்படின்னு பார்க்கும்போது சனி தசையோ அல்லது புதன் புத்தியோ தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலம் ரெண்டு நாலு ஆறு பத்து போன்ற பாவங்களை தொடர்பு கொள்ள வேணும். இங்க பத்தாம் பாவம்னு நான் மென்ஷன் பண்ண காரணம் ரீசெண்டா இன்கிரிமெண்ட் ஆயிருக்கு. ஸோ பத்தாம் பாவம் அப்படின்றது ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட்டை குறிக்கும். அதான் பொருளாதார பாவம் தான் இயங்கிட்டு இருக்கு. நான் ஜஸ்ட் ஒரு என்கொயரி மட்டும்தான், ஜாதகம்லாம் பார்க்கல. ஸோ பயப்பட வேண்டாம். மிதுன ராசி, தவறான பெண் சகவாசம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பெயர்ச்சி, உள்ள கான்செப்ட் இருக்கணும். சந்திரன், சுக்கிரன், புதன், ராகு இந்த காம்பினேஷன் ஒரு லட்டு, ரெண்டு லட்டு, மூணு லட்டு, நாலு லட்டு. ஒரு ரெண்டு பதிவு முன்னாடி சொன்ன மாதிரி தான் நெகட்டிவ் பலன்கள். அது பாசிட்டிவ். கோடீஸ்வர யோகம், சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை கோடீஸ்வர யோகம், மூணு லட்டு சாப்பிடக்கூடிய அமைப்புன்னு சொல்லியிருக்கேன். அது பாசிட்டிவ். நெகட்டிவ் வகையில சந்திரன் ஒரு லட்டு, சந்திரன் சுக்கிரன் ரெண்டு லட்டு, சந்திரன் சுக்கிரன் புதன் மூணு லட்டு, சந்திரன் சுக்கிரன் புதன் பிளஸ் ராகு நாலு லட்டு, அஞ்சு லட்டு நடப்பு தசா புத்தி தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் சந்திரன் சுக்கிரன் அல்லது ராகு புதனா இருக்கிறது நெகட்டிவ் ஐந்து லட்டு. ஸோ டீப்பான ரிசல்ட் தெரியாம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பயப்பட வேண்டாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த வீடியோ பதிவுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.